நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தென் தமிழகத்திலும் மழையானது குறைய தொடங்கிவிட்டது, குறைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக நான் ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி பார்க்கும்பொழுதும் சரி, அதே போல் செயற்கைக்கோள் படங்களை உற்று நோக்கும் பொழுதும் சரி, தென் தமிழகத்தில் பரவலான மழை மேகங்கள்லாம் பார்க்க முடியல. அங்குமிங்குமாக சில இடங்களில் மேபி மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். ஆனால் மழை மேகங்கள் ரேடார் இமேஜஸில் விசிபிளாக இல்லைங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா 12:40 மணி ஆகிறது. அதிகாலை 40 நிமிடங்கள்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 40 நிமிடங்கள் மட்டும்தான். இப்போ தமிழகத்தில் மழையானது குறைந்து விட்டது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவின் தாக்கமானது மென்மேலும் அதிகரிக்க இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் உங்களுக்கு வேண்டாம். பனிப்பொழிவை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அதாவது இயல்பாக நிலவக்கூடிய வெப்பநிலையுடன் ஒப்பிடுகையில் ஒரு 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையில் தொய்வுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இலங்கையினுடைய தென்கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால மழையானது தொடரும். இது தொடர்பான விஷயங்களை நம்ம ஏற்கனவே நிறைய முறை பேசிவிட்டோம். இதுவரையில் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய மழை அளவுகளை பார்க்கும்பொழுது, அதாவது இந்த மழை அளவுகள் நேற்று காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள்: குளத்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், கிழியூர் ராமநாதபுரம் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சேத்துபுரம் விருதுநகர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர். இந்த பகுதிகளெலாம் நான் பிற்பகல் நேர குரல் பதிவிலே உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இவை தவிர்த்து சில இடங்களில் இந்த சோழபுரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அங்கெல்லாம் 12 மில்லிமீட்டர் அளவு மழை. கோவிலங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம், அங்கே 12 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது, குறிப்பாக தென் தமிழகத்தில். அந்த லிஸ்ட் என்னங்கிறது காலையில் 8:30 மணிக்கு பிறகு வெளியாகும். ஆனால் என்னால் தான் அப்டேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன். காலையில் 8:30 மணிக்கெல்லாம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்க மாட்டேன். பட் ட்ராவல் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்ருப்பேன். நமக்கு 1 மணிக்கு ட்ரெயின் இருக்குது, சோழன் எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறையில். அதில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். காரைக்கால்லேருந்து முதல்ல மாயவரம் போகணும். மாயவரம் போய் அங்கேருந்து தாம்பரத்தை போய் ரீச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து குரோம்பேட்டுக்கு மூவ் ஆகிடுவேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு பிளான். அதனால் நாளைக்கு பிற்பகல் நேர குரல் பதிவு, நாளைக்கு இல்லை இன்றைக்கி தானே, இன்றைக்கே நம்ம 18ஆம் தேதியில் தான் இருக்கோம். இன்றைக்கி பிற்பகல் நேர குரல் பதிவை பகிர முடியுமாங்கிறதே எனக்கு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுறேன். பட் பகிர வேண்டிய அவசியமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா பதிவு பண்ணணுன்னா பனிப்பொழிவை பற்றி தான் பதிவு பண்ணணும். அதை நம்ம லேட்டாக வீட்டுக்கு போய் கூட பதிவு பண்ணிக்கலாம். அருண் வனிதா 824 அப்படிங்கிற நண்பர் my own perception, the next circulation will bring rain to the North Tamil Nadu coastal, but it is bad for us, it will damage paddy farmers. What's about your opinion sir? Models are models and sea waves will favour on January first week அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் மார்க்கை போட்டு கேட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் வெதர் மாடல்ஸ் வந்து காட்டும் இப்போதைக்கு ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதற்கான அறிகுறிகளும் இருக்குது. நமக்கு சில ஓஷானிக் பேராமீட்டர் வந்து ஃபேவரபுளாக தான் இருக்குது ஜனவரி மாதத்தில். பட் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத பார்க்கணும். இப்போதைக்கு அதை ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வர முடியாது. அந்த 10 நாளைக்கு முன்னாடியோ 15 நாளைக்கு முன்பாகவோ நம்ம அதை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவை இப்போ ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்க போகிறது. 25ஆம் தேதிக்கு பிறகு அல்லது 24ஆம் தேதிக்கு பிறகு நம்ம ஜனவரி மாத மழை தொடர்பாக மேலும் பல தகவல்களை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு அதுக்கு பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி வந்து கிடையாது. கொஞ்சம் நாளாகட்டும், நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பாஸ்கர் பாஸ்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை தேனி மாவட்டங்களில் மழை அதிகமாக இல்லை, வைகை அணை நிரம்ப வாய்ப்பு உள்ளதா சகோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ இதுவரையில் பெரிய அளவில் அது பெனிஃபிட் கொடுக்கலனாக்கா இனிமேல் வந்து நமக்கு அந்த மாதிரியான மழை டிசம்பர் மாதத்தில் பதிவாக வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஜனவரி மாதத்தில் கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி ஓரளவிற்கு ஃபேவரபுளாக வருதுன்னா மழை கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் அப்போ கூட பார்த்திங்கனாக்கா இனிமேல் நம்ம வந்து நவம்பர் மாதம் மாதிரியோ அக்டோபர் மாதம் மாதிரியோ மழைப்பொழிவெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கிடைக்கக்கூடிய மழையை இனிமேல் நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ள வேண்டியதுதான். டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லிடலாம். இதன் பிறகு பனிப்பொழிவின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் எப்போவுமே பார்த்திங்கனாக்கா எக்ஸப்ஷனுங்கிறது வந்து இருக்கும். சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம், பட் பெரிய அளவுக்கு அது இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காது. அதனால் எதிர்பார்ப்புகளை குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி மாதத்தில் மழை வாய்ப்புகள் வரும்பொழுது நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி. Sri Lanka Batticaloa rain very very heavy rain, thanks தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடருங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. வேறு வழி இல்லை, அவங்க இதை எதிர்கொண்டு தான் தீரணும் இந்த மழையை. ஏற்கனவே தித்வா புயலினுடைய கோர தாண்டவத்தினால இலங்கை வந்து ஒரு பேரிடரை எதிர்கொண்டிருக்கிறது. அதே சமயம் இடையே இடையே இந்த மாதிரி மழை வாய்ப்புகளும் தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சுற்றும் பார்த்திங்கனாக்கா அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு இலங்கையில் மழை பொழிவை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வலுவாகவே கொடுக்க இருக்கிறது. அதன் பிறகு அந்த இன்டென்சிட்டி குறையும். அடுத்து லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவே இலங்கையில் மழை வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அந்த தென்கிழக்கு மாகாணங்களுக்கு, அதுலேயும் மட்டக்களப்பு, அம்பாறை மாதிரியான மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. Vigneshwar Ravichandran, brother January first week புயல் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது உண்மையா? ஒரு சர்க்குலேஷன் மாதிரி வெதர் மாடலில் சுற்றிட்டு இருந்ததுன்னா போதும், உடனே புயல் புயல்னு கிளப்பிட்டுறானுங்க. அதெல்லாம் கிடையாது ப்ரோ. இப்போதைக்கு எதுவுமே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆஃப் சீசனை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இப்போதைக்கு வெதர் மாடல் காட்டுதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஜனவரி மாதத்தில் புயல் உருவாகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கெலாம் போக வேணாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னும் ஒரு 4-5 நாள் கடந்த பிறகு நீங்களே அதை உணர்ந்துருவீங்க. வெதர் மாடல் மறுபடியும் அதை மாற்றி காட்டும்.
கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குனாக்கா அதற்கு முன்கூட்டியே நம்ம வந்து பகிர்ந்துருவோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய காணொலிகளை பின்பற்றி கொண்டு வாருங்கள். ஏ வெங்கடேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஜனவரி ஃபஸ்ட் வீக் எப்படி இருக்கும், அறுவடை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜனவரி ஃபஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி உறுதியாகவே நம்பலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் அப்படி தான் இருக்குது. சர்க்குலேஷன் அதை பற்றி வெதர் மாடல்ஸ் காட்டுதுங்கிறதுக்காக நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதற்கான வாய்ப்பு இருக்குனாக்கா நம்ம 24ஆம் தேதி அன்றைக்கி இல்லை அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களை டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நமக்கு டைம் இருக்குது இல்லையா, ஒரு 10 நாள் 13 நாள் டைம் இருக்குது. அதற்குள்ளாக நம்ம வந்து இப்படி தான் நடக்க போகுதுங்கிற அந்த கன்க்ளூஷனை எடுக்க முடியாது. சந்தோஷியல், இந்த வருடம் போல் அடுத்த வருடம் கோடை மழை சிறப்பாக இருக்குமா ஐயா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருக்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பட் அந்த நேரத்தில் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அது நமக்கு தெரியும். பிப்ரவரி மாதத்தில் மார்ச் மாதத்தில் கண்டிஷன்ஸ் எப்படி மாறுது அப்படிங்கிறத பொறுத்து ஏப்ரல் மாத மழைக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம கண்டிப்பாக பகிர்வோம் முன்கூட்டியே. அதுக்கப்புறம் பெருமா செல்லமுத்து அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் மேற்கு மற்றும் மத்திய மாவட்டங்களில் நேற்று இரவு ஒரு சில தூறல் மற்றும் சாரலுடன் கண்ணீர் விட்டு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை விடைபெற்றது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். நிறைய இடங்களில் கடைசி காலகட்டத்தில் அது பெரிய அளவில் மழைப்பொழிவை கொடுக்கல. கடலோர பகுதிகளுக்கே டிசம்பர் மாதத்தில் ஒரு கட்டத்திற்கு பிறகு அது பெரிய அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதுவும் ஒரு வகையான நிலை தான். இப்போ தான் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தித்வா அப்படிங்கிற அந்த ஒரு சுழற்சி மட்டும் இல்லை அப்படிங்கும்போது இந்த வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு சொல்லலாம். நான் அந்த வார்த்தையை பிரயோகிக்கிறேனாக்கா, ஏன்னா வடகிழக்கு பருவமழையை நம்ம அவ்வளோ எதிர்பார்த்து காத்திருந்தோம். இப்போ இந்த தித்வா, தித்வாவுக்கு பிறகு தித்வா, தித்வா இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி தான் நவம்பர்லேருந்து இந்த டிசம்பர் இறுதி வரையில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சுழற்சி கொடுத்த மழை தான் தமிழகத்திற்கு இந்த அளவிற்கு மழைப்பொழிவை அதிகரிக்க செய்திருக்கிறது. இல்லைனாக்கா நம்ம வந்து இயல்புக்கும் குறைவான அளவு மழைப்பொழிவை இந்த ஆண்டில் பெற்றிருப்போம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அந்த சர்க்குலேஷன் அவ்வளோ பெரிய ஒரு நன்மையை தமிழகத்திற்கு பண்ணியிருக்கு. அது வீக்காக இருக்கும் போதும் சரி, அது புயலாக உருவாகி அதன் பின்னர் மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளில் என்ட்ராகி மழைப்பொழிவை கொடுத்த பொழுதும் சரி, தமிழகத்திற்கு அதனால் கிடைத்த பலன்கள் என்பது ஏராளம். அதை நாம் என்றுமே நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் ரமேஷ் ரமேஷ் ஜிஜி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியிலேருந்து இந்த டிசம்பர் இறுதிக்குள் நாள் புயல் வர வாய்ப்பு இருக்கா சென்னைக்கு? கிடையாது. இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், நேற்று இரவு முதல் இன்று மதியம் வரை தென்காசி மாவட்ட மலைப்பகுதியை தவிர்த்து பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை மட்டுமே.
மழை பெய்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக சாரல் மழை தான் பெய்திருக்கு போல். ஸோ அதுதான் இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. வேறு என்ன பண்ணுறது, அதை நம்ம அப்படியே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. ஏதோ சாரலாவது கிடைத்ததே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பனிப்பொழிவின் தாக்கம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது. சிவம் பரமா, காலை முதல் மதியம் வரை விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி கனமழை, நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. மழை அளவுகள் பட்டியலை பார்க்கும்பொழுது பந்தல்குடி அந்த லிஸ்ட்டில் வந்து இருந்தது. பிற்பகல் நேரத்திலே நான் வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்கட்டும், நம்மளை பார்க்கலாம் எந்த அளவிற்கு மழை கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. பட் மழை கிடைத்ததுன்னு உங்கள் வாயால் நான் கேட்கும்போது நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிகள் பலனடைஞ்சிருக்குனாக்கா அது எனக்கு சந்தோஷம்தான். முத்துசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து சென்னையில் பெய்த மழை கூட தூத்துக்குடியில் பெய்யவில்லை. நிதர்சனமான ஒரு உண்மைதான் இது. சென்னையில் பதிவான மழை கூட இதுவரையில் தூத்துக்குடியில் பதிவாகலை. டிசம்பர் மாதம் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். பட் பார்க்கலாம், ஜனவரி மாதத்தில் லோவர் லேட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நம்ம தூத்துக்குடி மாதிரியான மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகளை ஏற்படுத்த சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. அதனால் இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை இருக்கிறதுனாக்கா இன்னும் பாசிபிலிட்டி இருக்குது ஜனவரி மாதத்திலும். அந்த நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாம். தீபன்குமார் பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதியில் தித்வா நிகழ்வின் போது 4 சென்டிமீட்டர் மழை தான் பதிவானது. ஆனால் இப்போ பரவாயில்லை, எதிர்பார்த்ததை விட மழை பதிவானது 3 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு, எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. டெல்டா பகுதிகளில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை எதிர்பார்த்த அளவில் இல்லை. காரைக்காலில் உள்ள குளங்கள் நிரம்பவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை நண்பா அப்படின்னு சொல்லி லாரா ஜெலிசா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு ஒருத்தர் ரிப்ளைவும் பண்ணியிருக்காரு. Rajaraman V boss, Karaikal has recorded more than 100 centimetres so far NEM. What more do you want? Think about interiors where there is still deficit அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உண்மைதான். இதற்கு நம்ம விளக்கம் கொடுக்கணும்னாக்கா ஒரு பெரிய விளக்கமே கொடுக்கலாம். பட் காரைக்காலுக்குன்னு சில ட்ராபேக்ஸ் வந்து இருக்குது. நீர்நிலைகள்ங்கிறது இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வேறு மாதிரி. அண்டு இங்கே பதிவாகிற அந்த மழை அளவுகள் இருக்குது இல்லையா, இது நீங்கள் அப்படியே வந்து தமிழ்நாட்டில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த மழையுடன் கம்பேர் பண்ண முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, 440 மில்லிமீட்டர் இயல்பான அளவு மழை. இப்போ காரைக்காலில் வந்து 100 சென்டிமீட்டருக்கும் மேலே வந்து பெஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா வேறு, இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே கம்பேர் பண்ண முடியாது. அப்போ தமிழ்நாட்டை விட காரைக்காலில் அதிகமாக பெஞ்சிருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி பெய்யலை, அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. இதோடைய பரப்பளவு என்பது வேறு, இங்கே இருக்கக்கூடிய மழைமானிகளின் எண்ணிக்கை என்பதும் வேறு. அண்ட் இப்படிலாம் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காரைக்கால்லே நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ காரைக்காலினுடைய கடலோர பகுதி அதற்கு நெருக்கத்தில் தான் அந்த மழைமானி வந்து இருக்குது. டாப்ளர் வெதர் ரேடார் ஸ்டேஷன் வந்து இருக்குது. காரைக்கால் நகரத்தில் பெய்த மழை என்பது வேறு மாதிரி வந்து இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே சமயம் திருநள்ளார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது, நல்லம்பல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி வந்து இருக்குது. அங்கே தான் அந்த ஏரி வந்து இருக்குது, நல்லம்பல் ஏரி.
இவை தவிர்த்து நிறைய இடங்களில் இருக்குது, அங்கங்கே நீர்நிலைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமே. இது வந்து கடைமடை பகுதி. இப்போ இன்டீரியர்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாக்கா, மேட்டூர் அணையிலேருந்து இப்போ நீர் வந்து வெளியேறுதுன்னா அது வந்து இந்த மேற்கூல் மாவட்டங்களை கடந்து அந்த மாவட்டங்களுக்கான எல்லையே பார்த்திங்கனாக்கா அந்த நீர்வழி பாதை தான். நாமக்கல் மாவட்டத்திற்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் இடையில் என்ன ஓடுதுனாக்கா அந்த காவேரி நதி தான் வந்து ஓடுது. அதே மாதிரியே கரூர் மாவட்டத்திற்கும் நாமக்கல் மாவட்டத்திற்கும் எல்லை என்னன்னு கேட்டிங்கனாக்கா காவேரி நீர் தான். திருச்சி மாவட்டத்திற்கு தான் உள்ளே வந்து அது அந்த இடத்துல வந்து பிரியுது. அதன் பிறகு இது டெல்டா ஷேப்பில் வந்து நகர்ந்து கடலோர பகுதிகளில் போய் கரையை வந்து கிடக்குது. பல கிளையாறுகளாக நடுவில் வந்து பிரியுது. அதில் ஒன்று தான் அரசலாறு, நந்தலாறு, இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து இருக்குது. வெள்ளாறு, ஏகப்பட்ட ஆறுகள் வந்து இருக்குது, கிளையாறுகள். பட் நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னாக்கா, கடைமடை பகுதிகளில் மழை வந்து போதிய அளவில் கை கொடுக்கல அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒத்துக்கணும். சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன மழை பதிவான காலகட்டத்தில் ஓரளவிற்கு அது பெனிஃபிட்டை வந்து பெற்றுவிட்டது. அக்டோபர் மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு அது பெனிஃபிட்டை வந்து பெற்றுவிட்டது. அதன் பிறகு இப்பையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் மழையெல்லாம் பதிவானுச்சு இல்லையா, அப்பையும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பலனடைந்து விட்டது. அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட்டு காரைக்கால் பகுதியில் நீர்நிலைகள் வந்து அந்த அளவிற்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சரிவர பராமரிக்கப்படலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உட்கட்டமைப்பே பார்த்திங்கனாக்கா இங்கே கொஞ்சம் வித்தியாசமானது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப பேசினோம்னாக்கா அதை டீப்பாக பேசலாம். காரைக்கால், புதுச்சேரி போன்ற பகுதிகளின் நிலவரத்தை, அந்த பகுதிகள் மட்டும் கிடையாது, வேறு சில பகுதிகளும் இருக்குது. தமிழக பகுதிகளே இதில் நம்ம உள்ளடக்கிக்கலாம். உட்கட்டமைப்பு அந்த அளவிற்கு சரிவர இல்லாத பகுதிகள்னு. சென்னையை பொறுத்த வரைக்கும் it was well created அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் இப்போ பார்க்குற அந்த முக்கிய இடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்தில் வடிவமைக்கப்பட்டது. இப்போ தியாகராய நகர் பகுதியே பார்த்தீங்கன்னாக்கா நீர்நிலைகளுக்கு மேலே உருவாக்கப்பட்ட நகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போயஸ் கார்டன் வந்து ஒரு நீர்நிலைக்கு மேலே உருவாக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆங்கிலேயர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கட்டமைப்புகளை வித்தியாசமாக உருவாக்கியிருக்கிறாங்க. அந்நீர்நிலைகளை வந்து நிறைய இடங்களில் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பட் காரைக்காலில் அப்படி கிடையாது. காரைக்கால் ரொம்ப சின்ன பகுதி, சென்னை அளவிற்கு ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி கிடையாது. காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கிறது குறைந்தபட்ச நீர்நிலைகள் தான். 108 கோயில், 108 குளம்லாம் இருந்ததெல்லாம் உண்மை தான் திருமலைராயன் பட்டணத்தில். பட் இப்போ எத்தனை குளம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதெல்லாம் ஒழுங்காக மெயின்டைன் ஆகுதா அப்படிங்கிறதே நம்ம வந்து பார்க்கணும். காரைக்காலில் எவ்வளவோ கோயில்கள் இருக்குது, எவ்வளவோ குளங்கள் இருந்தது. இப்போ அதில் வந்து மிஞ்சி நிற்பது ஒரு சில குளங்கள் தான். அந்த குளங்கள் தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுது. ஸோ இந்த மாதிரி நீர்நிலைகள் வந்து காரைக்கால் போன்ற பகுதிகளில் மிக குறைவாக தான் இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனை வேறு பல நகரங்களிலும் இருக்கிறது. அதெல்லாம் பற்றி நம்ம பேசலாம். பட் இப்போ நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேச முடியாது. இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம இன்னொரு நாள் ரொம்ப டீட்டெயில்டாக பேசலாம். இப்போ வேணாம், இதை பற்றி பேச வேண்டியது நிறைய இருக்கிறது. சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பா கடலூர் மாவட்டத்தில் வெயில் காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், காலை நேரத்திலே நம்ம சொல்லியாச்சு, பிற்பகல் நேரத்திலே சொல்லியாச்சு. ஆக்சுவலாக காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நான் பகிர்ந்திருந்தேன், அதிலே சொல்லிட்டேன். வட தமிழகத்திற்கு அவ்வளோதான், தென் தமிழகத்திற்கு தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸுங்கிற அளவுக்கு தான் அதில் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் then தமிழகத்திற்கும் முடிஞ்சிட்டு இனிமேல் வந்து பனிப்பொழிவு தான், வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் ரமேஷ் ஜிஜி சார், என்னோடய பேர் ரமேஷ், நான் சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவன்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி, நீங்கள் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தையும் நீங்கள் தொடர்ந்து நம்ம பக்கத்தோட இணைந்திருங்க. அவ்வப்பொழுது உங்களுடைய சந்தேகங்களை முன்வைங்க. நீங்கள் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. வானிலைக்காக கொஞ்சம் நேரம் வந்து ஒதுக்குங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். சரி, நேரமாகி கொண்டு இருக்கிறது, 1 மணியை கடந்து விட்டது. இப்போ தூங்கினா தான் காலையில் எழுந்திரிச்சி கரெக்டாக ட்ரெயினை போய் கேட்ச் பண்ண முடியும். இங்கேருந்து கொஞ்சம் இயர்லியராக கிளம்பணும். 10 மணிக்கு இங்கே ஒரு பேருந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன், பிஆர்டிசி. அதில் ஏறினா மயிலாடுதுறையை ரீச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ இல்லை இன்னொரு பஸ்ஸு மாறணும். பெரிய லக்கேஜ் இருக்குது, ஸோ இன்னொரு பஸ்ஸெல்லாம் மாற முடியாது. அதனால் ஒரு ஆட்டோ தான் புக் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். அங்கேருந்து சோழனில் ஏறி நேராக தாம்பரத்தில் போய் இறங்க வேண்டியதுதான். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.